இப்போதான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு விடுதுங்க கொய்யா. எப்படி இருக்குது பாருங்க, சூப்பராக இருக்குது. நீ அதை பொரிச்சிரு சாமி, நான் இதையும் பொரிக்கிறேன். அப்படி.
வாவ்.
இதையும் பொரிச்சிரு, நீயே பொரி.
பழமே ஆயிடுச்சு.
ಅಷ್ಟೇ.
Wow, super, super.
ಯಪ್ಪ, கொசு, கொசு.
ಎಲ್ಲಿ? ಎಂತ ತೋರ್ಸಮ್ಮಿ.
இன்னைக்கு ரெண்டு காய் விட்டுருக்குதுங்க. இன்னும் ரெண்டு மூணு காய் இருக்குது. அது இன்னொரு 4 நாள் போகணுங்க. அது கொஞ்சம் சின்னதாக இருக்குது. இன்னும் அது பழுக்கலை. இது நல்லா பழுத்துருச்சுங்க. சூப்பராக இருக்குது. சீட்லெஸ்ஸு. அன்றைக்கி ஒரு நாள் ஒரே ஒரு காய் விட்டுருந்தது, பறிச்சோம். சீட்லெஸ்ஸுங்க. நல்லா
சூப்பராக இருக்குது. பெருசு பெருசாக இருக்குது.
ஆமாம், ஒயிட்டு தான். ஒயிட் காய். இந்த பக்கம் ஒரு செடி இருக்குதுங்க. அது இப்போ தான் காய் விட்டுருக்குது. சின்ன சின்ன காயாக இருக்குது. இன்னும் பழம் ஆகலை அது. பாருங்க, எலுமிச்சை செடி பெருசாயிருச்சுங்க. இன்னும் என்ன காய் விட போகுது. இந்த வருஷம் விட்டுருன்னு நினைக்கிறேன். இன்னும் விடலை. பாருங்க, கனகாம்பரம் செடி வரும்போதே welcome பண்ணுது. வெத்தலை கொடி. Welcome பண்ணுது வெத்தலை கொடி.
Welcome பண்ணுது வெத்தலை கொடி.
நிறைய இருக்குதுங்க பாருங்க, இங்கே மேலே எல்லாம். எங்கே பார்த்தாலும் வெத்தலை கொடி மயமாகவே இருக்கு.
வெத்தலை மட்டும் ரொம்ப நாளாக வருதுங்க இங்கே.
நாங்களும் முடிச்சு முடிச்சு எல்லாம் எடுத்து எடுத்து போடுறோம், வந்துட்டே தான் இருக்குது. லட்சுமி.
ஆமாம்.
இது பாரிஜாத.
இதுதான் பாரிஜாத மரம். இந்த சைடு.
வாசல்ல பூ போட்டுற மரம். அப்படியே கம கம கமன்னு இருக்குங்க நைட் நேரத்தில். தெய்வீகமாக மணமாக இருக்குங்க.
பாருங்க, இலை இந்த மாதிரி தான் இருக்குது.
இதுவும் தீநீர் வச்சு குடிக்கலாங்க. முழங்கால் வலி எல்லாம் கம்மியாகுங்க.
ஜுரமே கம்மியாகுங்க. நிறைய பேர் வருவாங்க, ஜுரம் வந்துடுச்சு, ஒரு நாலு இலை பறிச்சுக்கிறோம்னு சொல்லிட்டு.
உடம்பு வலி, சிக்கன் குனியா கூட கேட்குங்க இது.
ஆமாம், அந்த சிக்கன் குனியா நேரத்தில் ரொம்ப பேர் வந்தாங்க. கொரோனா டைமில், சிக்கன் குனியா டைமில்.
இது கொய்யா மரம். கொய்யாத மரம்.
கொய்யா அதுவும் பெருசாயிடுச்சு.
பாருங்க, இங்க காயெல்லாம்.
காயெல்லாம் விட்டுருக்கு. கீழேயே இருக்குங்க.
இங்க வந்து காட்டுமா, நிறைய விட்டுருக்குது காய்.
கொய்யா கனி.
கொய்யா.
கனிகளில் முக்கனி. கொய்யா, வாழை, மா. மா, கொய்யா, வாழை, முக்கனி.
தப்பு தப்பா சொல்லாதப்பா.
என்னன்னு சொல்றது? மா, கொய்
பலா, மா, பலா, வாழை.
அப்போ கொய்யா பழம் முருகனுக்கு ரொம்ப பிடிக்கும்.
ஆமாம்.
இதுக்கு ஆஞ்சநேயருக்கு ரொம்ப பிடிக்கும், நம்மளுக்கும் ரொம்ப பிடிக்கும்.
நம்மளுக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும்.
<laughs> இதெல்லாம் இப்போதான் காய் விடுதுங்க.
காய் விட்டுருக்கு. First time.
ஆமாம், அந்த பக்கமும் விட்டுருக்குது, இந்த பக்கமும் விட்டுருக்குது. ஒரு அங்கே ஒரு காய், அங்கே ஒரு காய். இது இந்த மரத்தில் நிறைய காய் விட்டுருக்குது.
ஆமாம், சின்ன செடி தான் இருந்து மரம் ஆகிற ஸ்டேஜில் இருக்கிறது.
அதே மாதிரி வெத்தலை கொடி பாருங்க, கீழே காட்டு. ஃபுல்லு வெத்தலை கொடி தான், கால் வைக்கிறதுக்கே இடமில்லை. ஃபுல்லு வெத்தலை கொடி.
மல்லி செடி. இது மல்லி செடியும் அங்கங்கே அங்கங்கே இருக்கு.
வேர் போன பக்கமெல்லாம் எந்திரிச்சு இருக்குதுங்க. இது இன்சுலின், இன்சுலின் செடி.
இன்சுலின் செடி.
இது ஒரு இலையை பிச்சு வாயில போட்டு மென்று, கொஞ்சம் இதாக இருக்குங்க, வழுவழுன்னு இருக்குதுங்க. இருந்தாலும் கழுவிட்டு வாயில போட்டு மென்று சாப்பிட்லாங்க. யார் வேணாலும் சாப்பிட்லாம்.
ஆமாம்.
சுகர் இருக்கிறவங்க மட்டும் சாப்பிடணும்னு இல்லைங்க, யார் வேணாலும் சாப்பிடலாம். ரொம்ப நல்லது, சுகர் வராமல் தடுக்கும்.
ஆமாம்.
நாங்கள் கூட சாப்பிடலாம்.
இது பாருங்க.
நந்தியா வட்டம். இது நந்தியா வட்டம்.
ஆமாம்.
இது பெரிய மரமாக இருந்ததுங்க, வெட்டி விட்டா இப்போ தழைஞ்சு வந்திருக்குதுங்க.
தழைஞ்சி இவ்வளோ வந்திருக்கு.
இதெல்லாம் பூரா நந்தியா வட்டம். பூவெல்லாம் வெளியே வாங்க வேண்டியதில்லை, எங்களுக்கு வேணும்னா வாங்கிக்கலாம் பூவு வெளியே. தினம் இந்த பூவே சரியாக போகுதுங்க. வெள்ளி திங்கள் மாத்திரம் வெளியே வாங்கிட்டு வந்து மல்லிப்பூவு முல்லைப்பூவெல்லாம் கட்டி போடுவாங்க சாமிக்கு. எங்களுக்கு சாமி ரொம்ப நல்லா அழகாக இருக்கணுங்க. சாப்பிட்றோமோ இல்லையோ, பூ நிறைய சாமிக்கு வைக்கணுங்க, அழகாக இருக்கும்.
நிறைய பூ இருக்கணும்.
அது பார்த்தாவே மனசுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குங்க.
அழுகாதீங்க அழுகாதீங்க. சாமி பேரை சொன்னாலே அழுக வந்துடுது.
ஆமாம்.
இது பாருங்க, இது தவசிக்கீரை.
ஏற்கனவே வீடியோவில் காட்டியிருக்கிறோம் தவசி கீரை மருத்துவ குணம் நிறைஞ்சதுன்னு சொல்லிட்டு கீரைகளின் ராஜான்னு சொல்லியிருக்கிறோம். அதே மாதிரி இப்போ மழை வந்ததுக்கு ரொம்ப நல்லா தழைஞ்சிருக்குதுங்க. பொறிக்க பொறிக்க வந்துட்டே இருக்குங்க, முறிக்க முறிக்க வந்து தழைஞ்சிட்டே தான் இருக்குங்க.
பாருங்க, இதை புல் வந்துருச்சு.
அங்கே வரைக்கும்.
பூரா அந்த செடி தாங்க, தவசி கீரை தான்.
செடி வரைக்கும். அங்கேயும் ஃபுல் இன்சுலின் செடி இருக்குது.
அப்புறம் இப்போ
எங்கள் தோட்டத்து புதிய வரவு.
ஆமாங்க, புதுசாக வச்சுருக்கிறோம். இப்போ தான் தழைஞ்சு வந்துட்டு இருக்குது. மரவள்ளி கிழங்கு செடி ஒரு அஞ்சாறு செடி வச்சுருக்குறோங்க இந்த லைனில். அதில் ஒரு ரெண்டு செடி வேஸ்ட் ஆயிடுச்சு. இன்னும் ஆறு ஏழு செடி இருக்குதுங்க.
ஆமாங்க.
ரெண்டு செடியெல்லாம் நாயெல்லாம் மிதிச்சு சண்டை போட்டு அது மேலே போட்டு பரண்டு எல்லாம் உடச்சி வச்சிருச்சுங்க.
ஆமாம்.
இது இன்சுலின் செடி தாங்க. எங்கே பார்த்தாலும் இன்சுலின் செடி தான். முறிச்சு முறிச்சு போட்டாலும் வந்துட்டே தான் இருக்குதுங்க தழைஞ்சு தழைஞ்சு. இங்கே ஒரு மஞ்சள்.
இது மஞ்சள் செடிங்க.
இங்கே இந்த பக்கம் இந்த வருஷம் மஞ்சள் நெடலிங்க. இங்கே ஒன்று, இங்கே ஒன்று இருந்தது. மறு ரீசைக்கிள் ஆகி வந்துட்டு இருக்குதுங்க இப்போ.
அப்புறம் இது ஒன்று.
அவரை செடியா, தட்டக்காட்டையா, என்ன அது என்னன்னு சொல்லுவாங்க?
தட்டைப்பயிறு, காரமணி.
அதை நீட்ட நீட்டமாக இருக்குது இல்லைங்களா? அதான் எதுன்னு தெரியலைங்க. ஒரு செடி வந்துட்டு இருக்குது. எடுத்து கட்டி விட்டுருக்குறோம். அது காய் விட்டாதான் தெரியுங்க எந்த காயின்னு.
ஆமாங்க.
அவரைக்காயா தட்டைக்கொட்டையான்னு தெரியும். எங்கள் ஊர் பக்கம் தட்டைக்கொட்டைன்னு சொல்லுவாங்க.
இந்தானுங்க அந்த சைடு. பாருங்க, இங்கே ஃபுல்லு மரவள்ளி.
மரவள்ளி.
இங்கே ஒன்று, இங்கே ஒன்று,
ரெண்டு, இது மூணு, இங்கே ஒன்று நாலு, இது நல்லா பெருசாக வந்து.
இங்கே ஒன்று அஞ்சு. ஆமாம்.
அங்கே ஒன்று ஆறு, அங்கே ஒன்று ஏழு, அங்கே ஒன்று எட்டு.
ஒன்று சின்னது, இங்கே ஒன்று.
ஆமாம், மொத்தம் 10 செடி. இங்கே ஒன்பது இருக்குது, அங்கே ரெண்டு, 11 செடி இருக்குதுங்க.
ஆமாங்க.
அதில் ரெண்டு வேஸ்ட் ஆயிருச்சு நாய். அப்புறம் பெட்டதை தாவரம், சேஞ்சிங் ரோஸ்.
சேஞ்சிங் ரோஸ் எல்லாம் மொக்கு விட்டுருக்குங்க இப்போ.
நிறையா. நேற்று கூட ஒரு பூ பறிச்சேன்.
ஆமாம்.
இன்னைக்கு சாமிக்கு வச்சோம், காலையில் வச்சுட்டோம்.
அந்த சைடு இருந்தால் நல்லா தெரியுது மொக்கு.
ஆமாம், அந்த சைடு இருந்து காட்டலாம்.
ஆமாம். அப்புறம் இது ஒன்று.
மங்களூர் பக்கம்.
மங்களூர் பக்கம் பத்திரடைன்னு சொல்லுவாங்க, பத்திரடை செய்வாங்க இது.
ஆமாங்க, இந்த சேம்பேலை மாதிரியே இருக்குங்க.
சேம்பேலை
ஆனால் இதுவும் ரொம்ப நல்லது. புள்ள பெற்றவங்களுக்கெல்லாம் இது கொடுப்பாங்கங்க. இது பொரியலாகவும் செஞ்சு கொடுப்பாங்க. இதுலேயே அரிசி மாவு இதெல்லாம் போட்டு அந்த இது கேரளா பக்கம் செய்கிறாங்க பாருங்கள், அந்த மாதிரி இலைய சுருட்டி இட்லி பானையில் வச்சு வேகிச்சு கொடுப்பாங்கங்க.
ஆமாங்க.
இதில் ஒரு நாலஞ்சு டிஷ் செய்கிறாங்கங்க இது.
ஆமாங்க. இது வந்து அதுதான் பத்திரடைன்னு சொல்லுவாங்க இங்கே.
பத்திரடைன்னு சொல்லுவாங்க. எவ்வளோ அகலம் இருக்குது பாருங்க.
ஆமாங்க.
இது ஒரு இலை இருந்தால் போதும் ஒரு வீட்டுக்கு.
தண்டே வந்து கலராக இருக்குங்க.
ஆமாம், ப்ளூ கலர், பர்பிள் கலர்.
நேரலை என்ன
நவாப்பழ கலர் இருக்குங்க. இது டிஃப்ரெண்ட்டாக இருக்குங்க. சேம்பு இலையில இது அதுதான். இது சமையலுக்கு யூஸ் ஆகிறது தாங்க. அந்த கிழங்கு கூட யூஸ் பண்ணுவாங்க. ஆனால் அது பார்த்து தெரிஞ்சவங்க தான் செய்ய முடியுங்க.
இது சின்ன
பயங்கரமாக இதாகும், கையெல்லாம் நமைச்சல் இருக்குங்க.
ஆமாம்.
இது சின்ன செடி. இது அவ்வளோதான், பிடிங்கி பிடுங்கி போட்டாலும் வந்துட்டே தான் இருக்குங்க.
அந்த கிழங்கு இருக்கிறதுனால நல்லா வந்துடுதுங்க.
இது வந்து நம்ம வீட்டு வாழை மரம்.
வாழை இந்த தடவை நல்லா வந்திருக்குது.
ஒரு கொலை தள்ளிடுச்சுங்க, விட்டுருச்சு.
வெட்டிட்டோம்.
வெட்டிட்டோம்.
இப்போ ஒரு மூணு வாழை வருதுங்க. ரெண்டு வாழை சூப்பராக வந்திருக்குது. இந்த ஒரு வாழை இன்னும் ஒரு வாரத்தில் இல்லை, ஒரு மாசத்துல கொலை விட்டுருங்க. அப்புறம் அது இன்னொரு 3 மாதம் ஆகும்.
ஆமாம்.
ஒன்று போக ஒன்று வந்துட்டே இருக்கும். அதுதான் வாழையடி வாழை.
ஆமாங்க. அப்புறம் நம்ம வீட்டு காப்பி அதையும் காட்டிடுங்க.
அது உள்ளே போகணும். இது ஒரு நிமிஷம் பார்த்துட்டு போகலாம் சாமி.
ஏன்னா
பாம்பு குட்டி வேற வந்துட்டே இருக்குதுங்க. ஒரு ரெண்டு பாம்பு குட்டி இந்த வாரத்தில் வந்துருச்சு.
அதுவும் நாகப்பாம்பு.
ஆமாம், நாகப்பாம்பு குட்டி. அது ஒன்றும் பண்ணாது. நாம் அது ஏதாவது பண்ணிட்டா என்ன செய்யறது?
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
தோட்டமெல்லாம் எல்லாம் இலைய முழிக்கிற மாட்டிருக்குது.
<laughs> மூடிக்கும். அந்த சைடு இருந்து பார்த்தாக்கா தெரியாது.
தெரியாது. காக்கடா செடி இது. வெயிலே சரியா விழுக மாட்டேங்குது. அதனால பூவெல்லாம் விட்டு தீந்துருச்சுங்க.
பூ தீந்துருச்சு இப்போ.
தீந்துருச்சு. இன்னொரு ரெண்டு மொக்கு இருக்குது. இப்போ இந்த பக்கம் காப்பி. அன்னைக்கெல்லாம் பூ போட்டிருந்ததுங்க. காப்பி பூவெல்லாம் போட்டிருந்தோமே வீடியோவில். இப்போ பாருங்க, அந்த செடியில் எப்படி விட்டுக்குதுன்னு. இதான் பக்கத்தில்.
திரும்பி ரெண்டாவது தடவை இப்போ.
இது ரெண்டாவது அறுவடை. இப்போதான் பூ விட்டு எல்லாம் பிஞ்சாக இருக்குதுங்க.
பிஞ்சு.
பாருங்க, அந்த செடியில் ஃபுல்லு சுற்றி இதே மாதிரி பாருங்க, அந்த லைன் எல்லாமே இருக்குது.
எல்லாம் ஒவ்வொரு கம்புலையும் சுற்றி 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 இருக்குங்க.
ஆமாம். ரவுண்ட் ரவுண்டாக வந்துட்டே இருக்குங்க. இந்த தடவை நல்லா காப்பி வந்திருக்குதுங்க. பாருங்க, இங்கேயும் அவ்வளோதான். அந்த பெரிய மரத்தில் ஃபஸ்ட்டு எங்கள் ரெண்டு மரம் இதுதாங்க. இதோட குட்டிங்க தான் இதெல்லாம்.
இதெல்லாம்.
இதுதான் தாய், இதுதான் தாய் செடி. அது எல்லாம் விதை போட்டு போட்டு அதே தானாக.
அது கொஞ்சம் இந்த சைடு தள்ளுங்க.
பெரிய
இது தாய் செடி.
ஆமாம், இது தாய் மரம், தாய் மரம்.
தாய் மரம்.
இது ஒரு 7-8 அடி, 10 அடியாக போயிருக்கு.
ஆமாம் ஆமாம், 10 அடி இருக்கும்.
அப்புறம் இன்னும் பாருங்க, இங்க எல்லாம் சின்ன செடி எல்லாம் பெருசாயிருச்சுங்க. எல்லாம் இடுப்பு உயரத்துக்கு வந்துருச்சுங்க.
இதெல்லாம் சின்ன
இதெல்லாம் சின்ன செடி எல்லாம் பெருசாயிருச்சுங்க.
எல்லாம் இங்கே வந்து கும்பு கும்பா இருக்குங்க.
கும்பு கும்பா வைக்கிறதுக்கு இடம் இல்லாம அப்படியே விட்டுட்டோங்க.
ஆமாம்.
இருக்கட்டு. இருந்தாலும் ஒரு 2 அடிக்கு 2 அடிக்கு ஒவ்வொன்று இருக்குதுங்க. அப்படி ஒன்றும் ரொம்ப இதாக இல்லை.
இருந்தாலும் பெரிய செடி ஆகிறதுனால இது
இடம் வேணும். 5 அடிக்கு ஒன்று வைக்கலாம், 3 அடிக்காவது ஒன்று வைக்கணும்.
இங்கே பாருங்க, இது ஒன்று சின்ன செடி வந்துட்டு இருக்கு.
இந்த நாயெல்லாம் மிதிச்சு மிதிச்சு பூரா மஞ்சள் செடியெல்லாம் பூரா படுத்துருச்சு எல்லாம்.
இந்த கருவேப்பிலை மரம் வீணாக போயிட மாட்டேங்குதே.
நான் சைடு நான் இது கட்டிடலான்னு நினச்சேன்.
அங்கெல்லாம். பார்க்கலாம், ஒடிச்சு விட்டுட்டா அப்புறம் முறிச்சுக்கலாம்.
ஆமாம். கருவேப்பிலை செடியில் இந்த அவரை செடி.
அவரை செடி. மருதாணியும் நல்லா வந்துருச்சுங்க. கட் பண்ணி விட்டோம். இப்போ நல்லா வந்துருச்சு. இந்த இலை திரும்ப இன்னும் இலை உருவிட்டு கட் பண்ணணுங்க. இந்த சுற்றியும் காப்பி செடி தான், பூராமே காப்பி செடி தான். இங்கே ஒன்று ரெண்டு பழம் கூட விட்டுருக்குது. அதை காட்ட முடியாது.
ஆமாம், அந்த சைடு பழம் வந்திருக்கு.
ஆமாம், இந்த செடியில் ஒரு செடியில் மட்டும்.
நான் போன வாரம் தான் ஒரு கைப்பிடி அளவு பொறிச்சேன். இப்போ இன்னும் திரும்பியும் வந்திருக்கு.
ஆமாம்.
அங்கே இங்கே அது ஒரு செம்பருத்தி.
அதான் டபுள் கலர்.
டபுள் கலர் செம்பருத்தி அது இங்கே.
மஞ்சள் டபுள் கலர் செம்பருத்தி, அப்புறம் டபுள் கலரும் விடும் தனித்தனியாக. அதுவும் மஞ்சள் தனியாக, இந்த மாதிரி ரெட்டு தனியாக விடுங்க ஒரே மரத்தில்.
ஒரு செடியில்.
ஒரு செடி, அது மரம் இல்லை.
மரம் இல்லை.